siragadikka aasai சீரியல்ல இன்னைக்கு முத்து ஏன் இப்படி அயன் கடை வைக்க சொல்றாருன்னு ரோஹிணி ரொம்பவே கோவமா பேசுறாங்க. Manoj ஒழுங்கா வேலைக்கு போயிருந்தா இந்த அவமானம்லாம் உனக்கு வந்திருக்காதுன்னு சொல்றாரு. ரோஹிணி ஆமா, அதனால இன்னைக்கு கண்டிப்பா நீங்க வேலையோட தான் வரணும். இதை ரெக்வஸ்டா எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆர்டரா எடுத்துக்கிட்டாலும் சரினோ, அப்பதான் அவங்க வாயை அடைக்க முடியும்னு சொல்றாங்க ரோஹிணி. மனோஜும் வேலை தேடி போறாரு, வேலையே கிடைக்கல. அப்போ ஒரு ஹோட்டல்ல ஆட்கள் தேவைன்னு போட்டிருக்கு. இதை பாக்குற Manoj போய் வேலை கேட்கிறாரு. அவரு சப்ளையர் வேலைக்கு 2 பேரும் ஆர்டர் எடுக்க ஒருத்தரும் வேணும்னு சொல்றாரு. Manoj சப்ளையர் வேலைன்னா கிச்சனுக்கு அடிக்கடி ஓடணும், அது கஷ்டம்னு ஆர்டர் எடுக்கிற வேலை ஓகேன்னு சொல்றாரு. ஹோட்டல்காரர் படிச்சிருக்கியா, நல்லா படிச்சவங்களாம் கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு அப்புறம் போயிடுவாங்க, நீ என்ன படிச்சிருக்கன்னு கேக்குறாரு. நான் 10வது தான் படிச்சிருக்கேன்னு மனோஜும் சொல்லி வேலையில சேர்றாரு. அண்ட் வீட்டுக்கு வந்து வேலை கிடைச்சிருச்சு, அந்த பணத்துலதான் நான் அல்வா வாங்கிட்டு வந்தேன்னு கொடுக்குறாரு ரோஹிணிக்கு. விஜயாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே முத்து ஏதோ இடிக்குதே, முதல் நாள் வேலை சேர்ந்தோடனே யார் உனக்கு பணம் தராங்க, தினசரி கூலி வேலைக்கு தான் அப்படி கொடுப்பாங்கன்னு சொல்றாரு. உடனே Manoj நான் சேர்ந்திருக்கிற வேலை கொஞ்சம் வித்தியாசமான வேலை, வேலை செய்யறதுக்கு முன்னாடியே பணத்தை கொடுத்துருவாங்களாம், அப்பதான் வேலை செய்யறவங்க எனர்ஜெட்டிக்கா வேலை செய்வாங்கன்னு சொல்றாரு. அண்ட் ரோஹிணி உள்ள வந்து என்ன வேலைன்னு கேக்குறாங்க. Manoj நான் பார்க்குக்கெல்லாம் போல, ஏமாத்தல, திருடல, நல்ல வேலை தான், நீ வேலையோட தான் வரணும்னு சொன்ன அதே மாதிரி செஞ்சுட்டேன், ரொம்ப பெரிய வேலைலாம் இல்ல, ஆனா அந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் இதுல வேலை பார்க்கலான்னு இருக்கான்னு சொல்றாரு. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.